நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, UBS பேட்டரிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். அது ஏற்கனவே தண்ணி ஊற்றி ஒரு 2-3 மாதம் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே தண்ணி ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதனால் அதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். வாங்க நம்ம அங்கே போய் பார்ப்போம். பாருங்கள், ஓரளவுக்கு ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இது எல்லாம் இந்த காயின் வச்சு நான் எல்லாம் லைட்டாக லூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஏற்கனவே லூஸ் பண்ணிட்டேன். ஆமாம், லூஸ் பண்ணிட்டேன், எல்லாமே லூஸ் பண்ணிட்டேன். அதை இப்படி எடுத்துடலாம். பார்க்கலாம், இப்படி எடுத்து தனித்தனியாக அப்படி வச்சிடலாம். கீழே அப்படி வரிசையாக வச்சோம்னா எதுவும் மரம் எதுவும் மாறாது. ஆமாம், அப்படியே கரெக்டாக நம்ம லாக் பண்ணிடலாம். 2 லிட்டர் தண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது பெட்ரோல் பங்க்லாம் தண்ணி கிடைக்கும். இப்போ தான் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு அப்படி இந்த தண்ணி வாங்கிட்டு வந்தேன். ஒரு லிட்ரு 20 ரூபா போட்டாங்க. பாருங்கள், இதில் இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். பாருங்கள், இதில் இப்போ தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப ஃபுல்லாகவும் ஊற்றக்கூடாது, ஏன்னா அது பேட்ரி ஓட ஓட உங்களுக்கு அப்படி தண்ணி பொங்கி வெளியே வந்துடும். லாக் பண்ணோன்னா தண்ணி ஃபுல்லாக பொங்கி வெளியே வந்துடும். ஏற்கனவே ஊற்றி எல்லாம் இப்படி ஈரமாக தான் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கிற நேரம் இதை நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல, அதனால் நான் சுத்தம் பண்ணுறதில்ல. அந்த லாக்டவுன் டைமில் ஃபுல்லாக இதெல்லாம் மறைச்சி வச்சுருந்தோமா, அதனால தான் இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதெல்லாம் சுத்தப்படுத்திடுவேன். இந்த மாதிரி இதில் இதெல்லாம் போயிடுச்சு. இது அது நான் க்ளீன் பண்ணும்போதெல்லாம் உடஞ்சிருச்சு. 6 இது இருக்குது. ஆறுமே ஓரளவுக்கு ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு முக்கால் முக்கால்வாசி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வரைக்கும் கரண்ட்டு போகலை உங்களுக்கு, குளிர் நேரம் அப்படிங்கிறதுனால. இனிமேல் வெயில் காலம் ஆயிடுச்சு. ஆமாம், அது கரண்ட்டு அது கொஞ்சம் தட்டுப்பாடாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது இது நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். யூபிஎஸ்ஸு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதனால் நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து வச்சிங்கன்னா தான் பேட்ரி கூட கொஞ்ச நாள் ஓடும். எனக்கு இது மாற்றி ஒரு 4-5 வருஷம் இருக்கும். இந்த பேட்ரி 3 வருஷம் வேரண்டி கொடுத்தா எனக்கு 4 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சி. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா சார்ஜி. இப்போ கரண்ட்டு சடவுன் அப்படின்னாலும் எனக்கு அது பாட்டில் நிற்கிது, ஒரு 7-8 மணி நேரம் நிற்கிது. அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. கேமராலாம் போட்டோம்னா டைம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் கேமரா ஓரளவுக்கு நான் கேமராலாம் க்ளோஸ் பண்ணிடுவேன், கேமராலாம் ஆஃப் பண்ணி போட்டுருவேன். சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கிடுவேன், 2-3 லைட் யூஸ் பண்ணிக்கிடுவேன். ஆமாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி அப்படியே லாக் பண்ணிட வேண்டியதான். இந்த காயின் வச்சு, காயின் அம்பேசா காயினு, 1 ரூபா காயின் வேறு எதுவும் இல்லை, அதனால் அம்பேசா காயின் வச்சு அதை லாக் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், தண்ணி இந்த இதில் பொங்கலை. தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா நீங்கள் பேட்ரி ஓடிட்டுருக்க ஓடிட்டுருக்க அப்படி பொங்கி வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம ஏன் அதிகமாக ஊற்றுவானே, அளவாக ஊற்றி லாக் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். இந்த கட்டை இருக்கிற கட்டை அதெல்லாம் ஃபுல்லாகணுன்னா அது மிதக்க ஆரம்பிச்சிட்டு, கட்டை இல்லாதது அது பாட்டில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்கடி பார்த்துக்கிடணும் நம்ம. அப்புறம் ஊற்றிட்டு ஓரளவுக்கு நம்ம அதை சுத்தம் பண்ணிட வேண்டியதுதான். Dust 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 dust, ஒரே டஸ்ட்டு. சுத்தமாக வச்சுக்கிட வேண்டியதான். ஏன்னா நமக்கு இது ரொம்ப முக்கியமானது இது. அவ்வளோதான், சுத்தம் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி பார்த்துக்கிட வேண்டியதுதான். நண்பர்களே, இந்த மாதிரி UBS BATTERY நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு ஒரு 3 வருஷம் வேரண்டி கொடுத்தா நீங்கள் கரெக்டான முறைப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கூட ஒரு வருஷம் கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பார்த்து இதை மாதிரி பண்ணிக்கிடுங்க. Right, okay, bye.